Rajayogam YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரமேஷ் பாலசுப்ரமணி பேசுகிறேன். இன்றைய வீடியோ பதிவில் நாம் பார்க்கவிருப்பது கும்பம் ராசிக்காரர்களுக்கு கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பது உடன் ஏழரை சனி காலகட்டத்தில் ஜென்ம சனியானது நடந்து முடிவுக்கு வந்துவிட்டது. அதே நேரத்தில் தற்போதைக்கு ஆரம்பித்துள்ள பாதசனி காலகட்டமான அடுத்த இரண்டரை வருடங்களுக்கு கும்பம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், என்னென்ன முன்னேற்றங்கள் இருக்கும், அடுத்தடுத்து என்னென்ன அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் முழுமையாக இன்றைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்கவிருக்கிறோம். ஆகையால் வீடியோ பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு புரியும். இது நாள் வரையிலும், அதாவது கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பது வரையிலும் கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ ஜென்மசனி முடிஞ்சு பாதசனி ஆரம்பித்து போயிட்டு இருக்கு. அதே போல் இந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு எப்போ ஏழரை சனி ஆரம்பித்தது என்று பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபதில் தான் தலை சனியாக, அதாவது விரய சனியாக ஆரம்பித்தது. ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி வரையிலும் கும்பம் ராசிக்காரர்களுக்கு விரய சனியாக தலையில் இருந்தார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில இருந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் வரையிலும் ஜென்மசனி காலகட்டமாக இருந்தது. இந்த இரண்டரை வருட காலகட்டமும் சனி பகவான் ஜென்ம ராசியில, அதாவது கும்பம் ராசியில இருந்த காலகட்டம் முழுவதும் கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பில்லாத ஒரு ஆகாத காலகட்டமாக இருந்தது. கும்பம் ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் பல கஷ்டங்களை, நிறைய சிரமங்களை, பிரச்சனைகளை கண்ணீர் விட்டு பார்த்துருப்பீங்க. இந்த நிலை தற்போதைக்கு, அதாவது கடந்த மார்ச் இருபத்தி ஒன்பதில் இருந்து மாறி இருக்கிறது, மாறியும் விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியில் இருந்து பாதசனி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பாதசனி அடுத்து இரண்டரை வருடத்திற்கு நடக்கும். இப்போ நடந்து முடிஞ்ச ஜென்மசனியில கும்பம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள், பிரச்சனைகள் நடந்தது, வாழ்க்கையில் எவ்வளவு சிரமங்களை அனுபவிச்சீங்க, வாழ்க்கையில் எவ்வளவு தோல்விகள் இருந்தது, அதே போல பாதசனி உங்களுக்கு எப்படி இருக்கும், இந்த ஜென்மசனியோட தாக்கம் உங்களுக்கு எந்த அளவுக்கு குறையும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோ பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அதை பார்ப்பதற்கு முன்னால் சனி பகவானை பற்றி ஒரு சில வரிகளை பார்த்துட்டு பதிவுக்குள்ளே போகலாம். ஏன் இந்த இடத்துல சனி பகவானை பற்றி சொல்ல வர்றேன்னா, அப்போதான் சனி பகவானாகப்பட்டவர் யாரு, அவர் எந்த மாதிரியான பலன்களை கும்பம் ராசிக்காரர்களுக்கு கொடுப்பாரு அப்படிங்கிறது நான் சொல்லும்போது உங்களுக்கு புரிய வரும். சூரிய குடும்பத்தில் சூரியன்கிட்ட இருந்து மிக மிக தொலைவில் உள்ள கிரகம் இந்த சனி பகவான். ஆகையால சூரியனிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஒளியானது சனி பகவானுக்கு சுத்தமாக கிடைப்பதில்லை. ஆகையால சனி பகவானும் சரி, சனி பகவானை சுற்றியுள்ள இடங்களும் சரி இருள் சூழ்ந்து காணப்படுவதால் இருள் கிரகம், கருமை நிறத்தோன் என்றெல்லாம் சனி பகவானை அழைக்கப்படுகின்றது. அதே போல ஒரு ராசியில் இரண்டரை வருடம் தங்கக்கூடிய ஒரு கிரகம் இந்த சனி பகவான். அப்ப ராசி மண்டலத்தை, ராசி மண்டலம்னா பனிரெண்டு ராசிகளை ஒரு முறை சுற்றி வருவதற்கு முப்பது வருடங்களை எடுத்துக்கொள்கிறார் இந்த சனி பகவான். அதனால வயதான கிரகம், நொண்டி கிரகம், மந்தன், தாமத கிரகம் என்ற பெயர்களும் இந்த சனி பகவானுக்கு உண்டு. அதே போல சனி பகவான் கொடுப்பதை போல யாராலும் கொடுக்க முடியாது. சனி தடுப்பதையும் யாராலையும் எந்த கிரகத்தாலையும் கொடுக்க முடியாது. சனி பார்த்து கொடுக்கக்கூடிய சொத்து அழியா சொத்து. பல தலைமுறைகளுக்கு தேவைப்படக்கூடிய பொன்னையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடியவர் இந்த சனி பகவான். அதே போல சனி பகவான் நின்ற இடமெல்லாம் விருத்தி, பார்த்த இடமெல்லாம் பால் என்று சொல்வார்கள். அப்போ இந்த சனி பகவானாகப்பட்டவர் எந்த இடத்தில், எந்த பாவத்தில், எந்த ராசியில் இருக்கிறாரோ, எந்த வீட்டில் சஞ்சாரம் செய்கிறாரோ அந்த இடத்துக்குரிய ஆதிபத்தியத்தை விருத்தியடைய செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். அதே போல இந்த சனி பகவான் பாருங்க, ஈஸ்வரன் என்ற பட்டம் பெற்றவர். நவ கிரகங்கள்ல ஈஸ்வரன் என்ற பட்டம் சனி பகவானுக்கு மட்டுமே கிடைத்திருக்கிறது. அதனாலதான் சனீஸ்வரன் என்ற பெயர் சனி பகவானுக்கு உண்டு. இப்படிப்பட்ட சனி பகவான் சுய ஜாதகத்தில் பலம் பெற்றவர்கள், நாட்டை ஆளக்கூடிய அதிகாரம் செய்யக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள். அந்த அளவுக்கு ஒரு ஸ்திரமான கிரகம், உறுதியான கிரகம், வலிமையான கிரகம் இந்த சனி பகவான். இந்த சனி பகவானாகப்பட்டவர் நம்முடைய உடலில் உள்ள முடிகளுக்கும் கணுக்காலுக்கும் கால் பாதத்திற்கும் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஆசன வாயுக்கும் சிறுநீரகத்துக்கும் காரகம் வகிக்கிறார். காரகம் வகிக்கிறார் என்றால் இந்த உறுப்புகளுக்கெல்லாம் இவரே பொறுப்பு வகிக்கிறார் என்ற அர்த்தம். அதே போல உடலுக்கு உயிரை கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவான். அந்த உயிராகப்பட்டதை வெகுகாலம் உடலில் நீட்டிக்கச் செய்வது இந்த சனி பகவான் மட்டுமே. ஆகையால இந்த சனி பகவான ஆயுள்காரகன் என்றும் சொல்லப்படுகிறது. இவருக்கு கர்மக்காரகன், தொழில்காரகன் என்ற பெயர்களும் உண்டு. அதாவது நம்முடைய பாவ புண்ணியங்கள், மனிதனின் வாழ்க்கையில் செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை பதிவு செய்து வைக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். ஆகையால தான் கர்மகாரகன் என்று சொல்லப்படுகிறது இவரை. நாம் எல்லோரும் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் இந்த பிறவி இந்த உலகத்தில் இப்போ எடுத்து நல்லதையும் கெட்டதையும் அனுபவிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். ஆகையால் பாருங்க, உடலாலும் மனதாலும் செய்யக்கூடிய பாவ புண்ணிய செயல்கள் எல்லாமே சனியோட கணக்கில் தான் அடங்கும். அப்போ ஒவ்வொரு விசைக்கும் எதிர்விசை உண்டு என மனிதர்களை உணரச் செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். தான் செய்யக்கூடிய பாவச் செயல்களுக்கு தண்டனையை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளை செய்யக்கூடியவரும் இந்த சனி பகவான். இன்னும் சொல்லப்போனால் ஒரு மனிதன் தன்னை அறியும் நிலையை ஏற்படுத்தக்கூடியவரும் இந்த சனி பகவான் மட்டுமே என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட சனி பகவானாகப்பட்டவர் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு தாக்கத்தை கொடுப்பார் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். அதாவது இந்த சனி பகவான் பெயர்ச்சியினால கும்பம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் நடக்கும், வாழ்க்கையில் என்னென்ன உயர்வுகள் முன்னேற்றங்கள் இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்னால கும்பம் ராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்த்துட்டு நேரடியாக பதிவுக்குள்ளே போயிடலாம். கும்பம் என்பது காலபுருஷ தத்துவத்தில் பதினொன்றாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதியாகப்பட்டவர் சனி பகவான். இந்த கும்பம் ராசிக்குள்ள செவ்வாய் பகவானுக்குரிய அவிட்டம் நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்களும், ராகு பகவானுக்குரிய சதயம் நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும், குரு பகவானுக்குரிய புரட்டாதி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களும் அடங்கும். இந்த கும்பம் ராசிக்கு அதிபதியாக சனி பகவான் இருப்பதால் இந்த கும்பம் ராசிக்காரர்களுடன் பழகுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடன் அனுசரித்து செல்லக்கூடிய பொறுமைசாலிகள். இந்த குணம் சில சமயம் ஏமாளியாக அடையாளம் காட்டினாலும் அதற்காக மனு மன வருத்தம் அடைய மாட்டார்கள் இந்த கும்பம் ராசிக்காரர்கள். எப்போதும் ஏதாவது ஒரு யோசனையில் ஆழ்ந்திருக்கக்கூடியவர்கள் இந்த கும்பம் ராசிக்காரர்கள். எந்த விஷயத்திலும் ஆழமாக இறங்கி உண்மையை கண்டறிய முற்படக்கூடியவர்கள், கண்ணியமாக பேசக்கூடிய இவர்களோடு பழகுவதற்கு மற்றவர்கள் ஆவலாக இருப்பார்கள். அதே போல எதிர்கால விளைவுகளை முன்கூட்டியே அறியக்கூடிய சக்தியும் ஞாபக சக்தியும் உள்ளவர்கள் இந்த கும்பம் ராசிக்காரர்கள். எந்த விஷயத்தையும் நுட்பமாக தெரிந்து கொள்வதில் ஆர்வமும் அதை எளிதாக கற்றுக்கொள்ளும் ஆற்றலும் கொண்டவர்கள் இந்த கும்பம் ராசிக்காரர்கள். அனாவசிய வம்பு தும்புகளுக்கு போக மாட்டார்கள். அதே சமயம் தேடி வரும் வம்பு வழக்குகளை தீர்வு காண எதிர்த்து நிற்கவும் தயங்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட கும்பம் ராசிக்காரர்களுக்கு கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையிலும் சனி பகவான் ஜென்மசனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். நடந்து முடிந்த அந்த ஜென்மசனி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுத்திருப்பார் என்று பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் வரையிலும் கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி நடந்து கொண்டிருந்தது. இன்னும் சொல்ல போனா மனிதர்களுக்கு வாழ்க்கையில் பெரிய கஷ்டங்கள், பின்னடைவுகள், பெரிய சரிவுகள், வாழ்க்கையில் பெரிய வீழ்ச்சிகள் எல்லாமே ஜென்மசனி காலகட்டத்தில் தான் நடக்கும். ஆகையால பாருங்க, இந்த கும்பம் ராசிக்காரர்கள் எல்லாமே வாழ்க்கையில ஒரு பெரிய கஷ்டங்களை, வாழ்க்கையில ஒரு பெரிய தோல்விகளை எல்லாமே பார்த்துருப்பீங்க. இன்னும் சொல்லப்போனா உடலாலும் மனதாலும் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள் இந்த கும்பம் ராசிக்காரர்கள். நிறைய பேருக்கு மன அழுத்தம் இருந்திருக்கும்.
இந்த நடக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வே கிடைக்காதா என்ற ஒரு ஏக்கம் இருந்திருக்கும் இந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு. தற்போதைக்கு பாருங்க, சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் சஞ்சாரம் செய்துக்கிட்டு இருக்கிறார். சனி பகவான் முழுவதுமாக உங்கள் ராசியை விட்டு விலகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு பிறகு ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அதே மாதிரி சனி பகவான் பாருங்க, தற்போது கால் பாதத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த லைன் புரியுதா உங்களுக்கு? புரியலைன்னா புரிகிற மாதிரி சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. விரயசனி நடக்கும்போது தலைப்பகுதியிலையும், ஜென்மசனி நடக்கும்போது உடம்புல சென்டர் பாயிண்ட் ஆன வா அதாவது வயிற்று பகுதியிலையும், பாதசனி நடக்கும்போது கால் பாதத்திலையும் சஞ்சாரம் செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். இன்னும் சொல்லப்போனால் ஜீரண உறுப்புகளை ஆளுமை செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். ஆகையால் ஜென்மசனி காலகட்டத்தில் சனி பகவானாகப்பட்டவர் வயிற்று பகுதியில் சஞ்சாரம் செய்ததனால் வயிற்று பகுதியில் மந்தம், உப்புசம் இதையெல்லாம் சந்திக்கக்கூடிய நிலைமை கும்பம் ராசிக்காரர்கள் நிறையா பேருக்கு இருந்திருக்கும். பெண்களுக்கெல்லாம் பாருங்க, இந்த காலகட்டத்தில் கர்ப்பம் தரிக்கக்கூடிய ஒரு நிலையை கொடுத்திருக்கும். ஏன்னா வயிற்றில் ஒரு மாற்றத்தை கொடுத்திருப்பார் இந்த சனி பகவானாகப்பட்டவர். நிறைய பேருக்கு உடலில் அசதி இருந்திருக்கும், நிறைய பேருக்கு ஒரு மந்தத்தன்மை இருந்திருக்கும். ஏன்னா சனி ஒரு மந்த கிரகம். அவர் வந்து ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்யும் போது ஏதோ ஒரு வழி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் அடிச்சு போட்ட மாதிரி வலி இருந்துக்கிட்டே இருக்கும். எதுலேயும் ஒரு ஆர்வம் இருக்காது இந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு. பத்து நாளில் செய்யக்கூடிய காரியங்களை தடைபட்டு தடைபட்டு நூறு நாள் ஆகக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுத்துருப்பார். எல்லாத்துலேயும் ஒரு இழுபறி, எல்லாத்துலேயும் ஒரு தடை, எல்லாத்துலேயும் ஒரு தாமதம் கட்டாயம் இருந்திருக்கும் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில். உங்களுடைய நிறைய அதாவது உங்களுக்கு நிறைய போட்டிகள் இருந்திருக்கும். நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா ஆப்போசிட்டில் இன்னொருத்தர் ஒரு கடையை வச்சுருப்பாங்க. தேவையில்லாத அவமானங்கள் இருந்திருக்கும், செய்யாத குற்றத்துக்கு தண்டனை இருந்திருக்கும், நிறைய வீண் பழிகள் இருந்திருக்கும், கோர்ட்டு கேஸுன்னு வம்பு வழக்குன்னு அலைய வேண்டிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொண்டு இருந்திருக்கும் இந்த ஜென்மசனி. நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை நிறைய பேருக்கு இருந்திருக்கும். குடும்பமே பாருங்க, மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும் இந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு நடந்து முடிந்த ஜென்மசனி காலகட்டத்தில். இந்த விஷஜுரம் எல்லாமே வந்திருக்கும் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில். டைபாய்டு, டெங்கு, வைரல் ஃபீவர் இது மாதிரியான விஷஜுரங்கள், அதே மாதிரி விபத்து, கண்டம், காயம், அடிபடக்கூடிய சூழ்நிலை, படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, கையோ காலோ சுளுக்கிறது அல்லது உடைய அதாவது உடையிறது, இப்படி நிறைய பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க இந்த ஜென்மசனி காலகட்டத்தில். இன்னும் சொல்லப்போனால் ஒரு மனிதன் தன்னைத்தானே அறியக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான்.
அப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய அனுபவ பாடங்கள் கிடைச்சிருக்கும் இந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு. உலகத்தை பற்றி, உங்களை பற்றி, உங்களோட உறவுக்காரர்களை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு மனிதனுக்கு ஒரு பாடத்தை, அதாவது உலக பாடத்தை, வாழ்க்கை பாடத்தை நடத்தி காட்டக்கூடியவர் இந்த சனி பகவான். அப்போ கும்பம் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு விஞ்ஞானி மாதிரி இருந்திருப்பீங்க. ஏன்னா மற்றவர்களை எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அதே போல் எங்கே போனாலும் பாருங்க போட்டி இருந்திருக்கும், எங்கே போனாலும் பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்களா, மேலதிகாரிகளோட தொல்லை இருந்திருக்கும். ஏன்னா சனி பகவான் நிறைய சோதனை செய்வார் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில். அதே மாதிரி பாருங்க, தேவையில்லாத இடம் மாற்றங்கள் இருந்திருக்கும். தண்ணி இல்லாத காட்டுக்கு இடம் மாறக்கூடிய சூழ்நிலை, எங்கே போனாலும் டார்ச்சர். அதே போல் வேலைக்கு தகுந்த கூலி இருந்திருக்காது, வெளிநாட்டுக்கு போனாலும் பிரச்சனை, நிறைய ஏமாறக்கூடிய சூழ்நிலை, இப்படி பல வகைகளில் பாதிப்பு. அதே போல் குடும்பத்திலையும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, சரியான ஒரு குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய அமைப்பு கிடைக்காது இந்த காலகட்டத்தில். எங்கே போனாலும் தோல்வி இருந்திருக்கும். வேலை தேடி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு வேலை கிடைச்சிருக்காது. இதே மாதிரி பல போராட்டங்கள் இருந்துக்கிட்டே தான் இருந்திருக்கும் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில். ஜென்மசனி தான் ஒரு மனிதனை பாடாய்படுத்தக்கூடிய காலகட்டம். அப்போ மனசளவில் நிறைய டென்ஷன் இருந்திருக்கும், ரிலாக்ஸாக இருந்திருக்க முடியாது ஜென்மசனி காலகட்டத்தில் இந்த கும்பம் ராசிக்காரர்கள். அதாவது போராட கற்றுக்கணும். இன்னும் சொல்லப்போனால் கும்பம் ராசிக்காரர்கள் ஜென்மசனி காலகட்டத்தில் போராட கற்றுக்கொண்டிருந்திருப்பீர்கள். பல விதத்தில் யோசனைகள் செய்திருப்பீர்கள், பல விதத்தில் முயற்சிகள் செய்திருப்பீர்கள். அதே நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்கள் முயற்சி எப்போதும் கைவிட மாட்டார்கள். தாராள குணமுடையவர்கள், சகிப்புத்தன்மை அதிகமுடையவர்கள், மற்றவர்களை பார்த்தவுடனே அவர்களை பற்றி புரிந்து கொள்ளக்கூடியவர்கள், உயர்ந்த நோக்கங்கள் கொண்டவர்கள், மற்றவர்களை அனுசரித்து செல்லக்கூடியவர்கள், அதாவது பொறுமைசாலிகள் என்று கூட சொல்லலாம். மற்றவர்களை நம்பி ஏமாறக்கூடியவர்களும் இந்த கும்பம் ராசிக்காரர்களே. பரந்த மனப்பான்மை கொண்டவர்கள், எந்த ஒரு விஷயத்திலும் ஆழமாக இறங்கி உண்மையை கண்டறிய முயற்சி செய்யக்கூடியவர்கள், கண்ணியமாக பேசக்கூடியவர்கள், எதிர்கால பிரச்சனைகளை முன்கூட்டியே அறியக்கூடியவர்கள், ஞாபக சக்தி அதிகமுடையவர்கள், அனாவசிய வம்பு தும்புக்கு போகாதவர்கள். இதெல்லாமே கும்பம் ராசிக்காரர்களோட குணம். வாழ்க்கையில் சொந்த உழைப்பில் முன்னேறக்கூடியவர்கள் இந்த கும்பம் ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட கும்பம் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சிகளை மட்டும் கைவிடக்கூடாது, போராடிக்கிட்டே இருக்கணும். உழைப்பால் மட்டும்தான் உயர முடியும். ஏன்னா சனி பகவான் கர்மக்காரகன். நீங்கள் செய்யக்கூடிய செய்து முடித்த பாவங்களுக்கு எல்லாம் தண்டனையை அனுபவிக்கக்கூடிய காலம்தான் இந்த நடந்து முடிந்த ஜென்மசனி காலகட்டம். அப்போ உழைப்பால் எல்லாவற்றையும் மாற்ற முடியும்.
அதாவது இந்த கும்பம் ராசிக்காரர்கள் எந்த நேரத்திலையும் எந்த விதத்திலையும் டென்ஷன் ஆகக்கூடாது. இந்த கும்பம் ராசிக்காரர்கள் ஜென்மசனி காலகட்டத்தில் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிப்புகள் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் இருந்து மீண்டு வரணும் அப்படின்னா உழைப்பை மட்டும் நம்புனாதான் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடைக்கும். அப்போ பல போராட்டங்களை பார்த்து இந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடைக்காதா அப்படின்னா பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக தீர்வு உண்டுங்க. உலகத்தில் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு பிறகு இந்த சனி பகவான் உங்கள் ராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு பிறகு எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும், தீர்வு கிடைச்சிரும். பாதசனியில் பாருங்க, உங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைச்சிரும். பாத சனியில் ஒரு சில அவமானங்கள் வரும். பொதுவாக ரெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யும் பொழுது எல்லோருக்குமே ஒரு சில அவமானங்கள் உண்டு பாதசனி காலகட்டத்தில். ஆனால் பாருங்க, இந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வாகப்பட்டது கட்டாயம் கிடைக்கும். உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். மன அழுத்தம் கண்டிப்பாக குறையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்தில் இருந்து. அதே மாதிரி உடம்புல இருந்த அசதிகள் நீங்கும். வேலைப்பளு ஜாஸ்தியாக இருந்தால் வேலைப்பளு குறையும். அந்த காலகட்டத்தில் புது வேலை கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க்கையில் நீங்கள் நினைச்சது எல்லாமே நடக்கும். குடும்பம் அமையாதவங்களுக்கு குடும்பம் கட்டாயமாக அமைந்தே தீரும். இங்கே வாழ்க்கையில் பாருங்க, எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே பாதசனி காலகட்டத்தில் தான் நடக்கும். பாதசனி காலகட்டத்தில் பாருங்கள், நீங்கள் எங்கே போனாலும் அதில் ஓரளவுக்கு வெற்றிகளை பார்க்க முடியும். உங்களோட முயற்சிகளினால் ஒரு சில மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும். கும்பம் ராசிக்காரர்களுக்கு தற்போது பாருங்கள், இந்த ஜென்மசனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் வரையிலும் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு பிறகு அத்துணை கஷ்டங்களில் இருந்தும் விடுபட்டு விட்டீர்கள். ஏன்னா ஜென்மசனி தான் பல விதமாக டைப் டைப்பாக கஷ்டங்களை கொடுத்துருக்கக்கூடிய காலகட்டம். ஒரு மனிதன் ஒரு மனிதன் வந்து பெரிய ஒரு சிரமங்களை, பிரச்சனைகளை, தொந்தரவுகளை, போராட்டங்களை, ஏமாற்றங்களை அடையக்கூடிய காலகட்டம்னா அது சனி பகவான் ஜென்ம ராசியில சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஜென்மசனி காலகட்டம் மட்டும்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு பிறகு அத்தனை கஷ்டங்களிலிருந்தும் நீங்கள் வெளியே வந்திருப்பீங்க. அப்போது வெளிநாடு போகணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு போகலாம். ஒரு வேலை தொடங்கணும், அல்லது ஒரு தொழில் புதுசாக தொடங்கணும், அல்லது தொழிலை முதலீடுகள் போடணும், தொழில் நடத்தக்கூடிய இடத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு பிறகு செய்யலாம். இப்படி செய்யும்போது தொழில் செய்யக்கூடியவர்களும் வியாபாரம் செய்யக்கூடியவர்களும் படிப்படியாக வளர்ச்சியை பார்க்க முடியும். உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கட்டாயம் கிடைச்சிடும்.
மன ரீதியாக இருந்த கஷ்டங்களுக்கும் தீர்வுகள் கண்டிப்பாக கிடைச்சிடும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனை பிரிவுகளுக்கு தீர்வு கிடைக்கும். வாழ்க்கையில் இருந்த போராட்டங்கள் குறையும், எதிர்ப்புகள் கட்டுப்படும், போட்டிகள் மட்டுப்படும், எல்லா வகையிலும் சிரமங்கள் குறையும். கும்பம் ராசிக்காரர்களுக்கு மார்ச்சுக்கு பிறகு விடுதலை, வாழ்க்கையில் ஒரு முடிவு தெரிந்திருக்கும். தீராத கஷ்டங்களுக்கு, தீராத பிரச்சனைகளுக்கு, தீராத கடன், தீராத நோய், தீராத வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸுகளுக்கு தீர்வுகள் கிடைத்திருக்கும். கிடைக்காதவர்களுக்கு இனிமேல் கட்டாயம் கிடைத்தே தீரும். இந்த பாதசனி காலகட்டம் வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் ஜெயிக்கணும்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்திலிருந்து அத்தனை காரியங்களிலும் ஜெயிக்க முடியும் இந்த கும்பம் ராசிக்காரர்கள். இப்போ ஜெயிலுக்குள்ளே இருந்து வெளியே வந்த ஒரு ஃபீலிங் இருக்கும். நினைத்தது நிறைவேறும், தொட்டது துலங்கும் இந்த கும்பம் ராசிக்காரர்கள். ஆகையால் இந்த பாதசனி காலகட்டம் ரொம்ப நல்லது செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக, அதிர்ஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு அமையும். ஜென்மசனி காலகட்டம் மட்டும்தான் நிறைய பிரச்சனைகள், தொந்தரவுகள், ஏமாற்றங்கள் இப்படி சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கும். இந்த டோட்டலாக வந்துட்டு இந்த ஜென்மசனி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒம்போதோட முடிவுக்கு வந்துருச்சு. இப்போ இனிமேல் நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் எல்லாமே மிக மிக சிறப்பாக இருக்கும். இதுலேயும் இந்த தசாபுத்திகள் நல்லா இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மிக மிக ஒரு அற்புதமான சனி பெயர்ச்சியாக வந்துட்டு இந்த வருஷம் அமையும். ஆகையால் இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் இதுவரைக்கும் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னாலும் பார்த்துக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அனைத்து சந்தேகங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதாவது படிப்பு, வேலை, தொழில், திருமணம், இடம், வீடு, தோட்டம், வண்டி வாகனம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, தோஷங்கள், பொருளாதாரம், இது போன்ற அனைத்து கேள்விகளுக்கும் உங்கள் ஜாதக ரீதியான பலன்களை மிக மிக துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். உதாரணமாக திருமணத்தை பற்றி பார்க்கணும் அப்படின்னா காதல் திருமணமா, நிச்சயிக்கப்பட்ட திருமணமா, திருமண தடைக்கு என்ன காரணம், அதற்கு என்ன பரிகாரம் செய்தால் அது நிவர்த்தி ஆகும், முதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இரண்டாவது திருமண அமைப்பு ஏற்படுமா, வரக்கூடிய வரன் எப்படிப்பட்டவங்க, அவங்களோட குணம், தோற்ற அமைப்பு எப்படி இருக்கும், திருமணத்துக்கு பிறகு கள்ள தொடர்புகள் யாருக்காவது ஏற்படுமா? கன்னங்கள் ஏற்படுமா? பொருளாதார ரீதியாக ஏற்றமா இறக்கமா? திருமணத்துக்கு பிறகு வரக்கூடிய வரன் எந்த திசையில் இருந்து வரும்? திருமண யோகம் எப்போ வரும்? இப்போ திருமணம் நடக்குமா நடக்காதா? நடந்தால் குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்குமா கிடைக்காதா? திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? திருமணத்துக்கு பிறகு தனி குடித்தனம் போவோமா இல்லை கூட்டு குடும்பமாக இருப்போமா? திருமண வாழ்க்கையில் பிரிவுகள் ஏற்படுமா ஏற்படாதா? எந்தெந்த காலகட்டங்கள் கவனமாக இருக்கணும்? இப்படி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ஜாதக ரீதியாக எல்லாத்தையும் தெளிவு பண்ணிக்கலாம். இதுபோல் திருமணத்துக்கு மட்டும் இல்லாமல் வேலை, தொழில், படிப்பு, இடம், வீடு, வாகனம், வெளிநாடு, ப்ரொமோஷன், குழந்தை பாக்கியம், பொருளாதாரம், ஆரோக்கியம், ஆயுள், இப்படி என்னென்ன கேள்விகள் உங்களுக்கு இருக்கோ அதற்கான தீர்வுகளை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிரசன்னம், நியூமராலஜி இதை பற்றியும் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பிரசன்னமும் பார்த்து சொல்லுவோம். நியூமராலஜி படி குழந்தைக்கோ அல்லது தொழில் நிறுவனத்திற்கோ அதிர்ஷ்டமான பெயர்களும் வைத்து தரப்படும். அதே போல் ஜோதிடத்தில் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக நீங்கள் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய நேரத்தில் படித்து தொழிலாக செய்ய விருப்பம் உள்ளவர்களும் தொடர்பு கொள்ளலாம். துல்லியமாக ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு தொழிலாகவும் செய்யலாம். நீங்கள் குருவாக இருந்து மற்றவர்களுக்கும் வழிகாட்டலாம், கற்றுக் கொடுக்கலாம். அடிப்படையில் இருந்து உயர்நிலை வரையிலும் துல்லியமாக மூன்றே மாதத்தில் ஜோதிடத்தை துணுக்கமாக கற்றுக்கொள்ளலாம். இதோடு திருமண பொருத்தமும் பிரசன்னமும் நியூமராலஜியும் இலவசமாக கற்றுக்கொள்ளலாம். விருப்பமுள்ளவர்கள் வகுப்பில் இணைந்து கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சுய ஜாதகம் பார்க்க நினைப்பவர்கள் உங்களுடைய ஜாதகம் இருந்தால் போட்டோ காப்பி எடுத்து அனுப்பி வைக்கலாம். ஜாதகம் இல்லாதவர்கள் பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை அனுப்பி வைக்கலாம். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலகத் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ராஜயோகம் ஜோதிட நிலையம் நடத்தும் ஒன்பதாவது பேட்ச் ஜோதிட வகுப்புகள் மே மாதம் இருபத்தஞ்சு முதல் ஆரம்பமாக உள்ளது. மூன்றே மாதத்தில் வீட்டிலிருந்தபடியே ஆன்லைன் மூலமாக அடிப்படையிலிருந்து உயர்நிலை வரை துல்லியமாக கற்றுக் கொடுக்கப்படும். வகுப்புகளின் விவரம்: அடிப்படை ஜோதிடம், உயர்நிலை ஜோதிடம், பிரசன்னம், ஆருடம், எண்கணிதம், திருமண பொருத்தம் இவை அனைத்தும் மிக துல்லியமாக கற்றுக் கொடுக்கப்படும். நீங்கள் கற்றுக்கொண்டு தொழிலாகவும் செய்யலாம் அல்லது மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அதன் மூலமாகவும் நீங்கள் சம்பாதிக்கலாம். விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது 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 நான்கு இரண்டு எட்டு ஐந்து ஒன்று ஆறு ஜீரோ.